ஆமென். அப்போஸ்தலர் அல்லேலூயா 3ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, ஆமென், அல்லேலூயா, அங்கே ஒரு சப்பானி, அல்லேலூயா, பிறவியில் இருந்து அவன் ஒரு சப்பானியாக இருந்த ஒரு மனுஷன் அலங்கார வாசல் உட்கார்ந்து கொண்டிருந்தான். அங்க பேதுரும் யோவானும் அவனை நோக்கி சொல்றாங்க, நோக்கிப்பா, மேலே பா, எங்களை நோக்கிப்பா, மேலே பார் என்று சொன்ன பொழுது அவன் அவர்களை நோக்கி பார்த்தான். பின்பதாக அவன் எழுந்து நடந்து குதித்து தேவ நாமத்தை மகிமைப்படுத்தினார். அல்லேலூயா. அவரை நோக்கி பார்க்கிறவர்கள், அவரை நோக்கி பார்க்கிறவர்கள், 40 வருஷம் பார்க்காதவன், 40 வருஷம் வானத்தையே பார்க்காதவன், 40 வருஷம் தேவனையே பார்க்காதவன், 40 வருஷம் அண்ணாந்து பார்க்காதவன், அன்றைக்கு ஒரு நாள் தேவனை நோக்கி, தேவ மனுஷனை நோக்கி பார்த்த போது அவன் எழுந்தான், நடந்தான். உங்க வாழ்க்கை எழும்ப போகுது, நடக்க போகுது, உயிர்ப்பிக்க போகிறது. கர்த்தர் உங்க வாழ்க்கையில் அற்புத அற்புதங்களை செய்ய போகிறார். அவரை நோக்கி பார்க்கிற அந்த நிமிஷத்தில், அவரை நோக்கி பார்க்கிற அந்த நொடி பொழுதில், அல்லேலூயா. மனுஷனை பார்த்து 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 40 வருஷம் ஆச்சு. அவன் மனுஷன் 40 வருஷமாய் மனுஷனையே தான் பார்த்துட்டு இருந்தான். ஆலயத்துக்கு வருகிறவன் போகிறவன் தான் பார்த்தான். தேவ மனுஷனை பார்த்த மாதிரி தெரியல, தேவ தூதர்களை பார்த்த மாதிரி தெரியல, தேவ பிரசனத்தை அவன் பார்த்த மாதிரி தெரியல, அவன் அனுபவித்த மாதிரி தெரியல. எப்ப தேவ மனுஷனை தேவனை நோக்கி அவன் பார்த்தானோ அப்பொழுதே அவன் வாழ்க்கை எழும்பி நடக்க வைத்ததான். அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்க பாக்க. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. நம்மளும் பல வருஷமா யாரை பார்த்துட்டு இருக்கிறோம்? யாரை பார்த்துட்டு இருக்கிறோம்? ஓனரை பார்க்கிறோம், எஜமானனை பார்க்கிறோம், மற்ற மனுஷனை பார்க்கிறோம், உறவுகளை பார்க்கிறோம், மாமனார் மாமியார் பார்க்கிறோம், தாய் தகப்பனை பார்க்கிறோம். எனக்கு அவர்கள் இதை செய்ய மாட்டாங்க, இவர்கள் செய்ய மாட்டாங்களா, பிள்ளைகளை பார்க்கிறோம். எல்லாவற்றை காட்டிலும் தேவனை பார்க்கணும். அல்லேலூயா சொல்லுங்க. யாரை பார்க்கணும்? தேவனை பார்க்கணும், கர்த்தரை பார்க்கணும். ஆமென். அல்லேலூயா சொல்லுங்க. சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.